நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன், என் உயிரே.
என்ன இவ என் கண்ணுக்கு இன்னைக்கு ரொம்பவே அழகா தெரியறாளே.
சூர்யா, உன் கண்ணுக்கு மட்டும் இல்லப்பா, அவ எங்க கண்ணுக்கும் தான் அழகா தெரியறா. ஏன்னா என் மருமக உண்மையுமே அழகுதான்.
ஐயோ, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டோமா? நிஜமா சூப்பர், நீ சாரியில சூப்பரா இருக்க.
உண்மையாதான் சொல்றியானா?
ஆமாண்டா, நீ சாரியில பார்க்க தேவதை மாதிரி இருக்க.
ஆமா கமலி, உங்க அண்ணன் சொல்ற மாதிரி உண்மையுமே நீ பார்க்க ரொம்பவே அழகா இருக்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. முதல்ல உனக்கு சுத்தி போடணும். நீ இனிமே அதெல்லாம் என்னோட வேலை. என் மருமகளுக்கு நான் தான் சுத்தி போடுவேன்.
சம்மந்தி, நல்ல நேரம் போயிட்டு இருக்கு. இப்பவே கிளம்புனாதான் நல்ல நேரத்துல வீட்டுக்கு போக முடியும். எங்க மருமகளை நாங்க கூட்டிட்டு போட்டுமா? சம்மந்தி, நான் கோயில வச்சு சொன்னதுதான் சம்மந்தி இப்பவும் சொல்றேன். என் பொண்ணை கஷ்டம் தெரியாம வளர்த்துருக்கேன். அவளை நல்லபடியா பாத்துக்கங்க. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா எங்களால தாங்க முடியாது சம்மந்தி. அவளுக்காக தான் எங்க வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்ப திடீர்னு அவ கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு வர்றாங்க போது மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கு சம்மந்தி. இப்படி கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க பொண்ணை நாங்க கொண்டு வந்து உங்க வீட்டுல விட்டுட்டு வரட்டுமா?
என்ன இது நீங்க எங்கள்கிட்ட கேட்கணுமா என்ன? நாங்களே உங்களை எப்படிடா எங்க வீட்டுக்கு கூப்பிடுறேன்னு தான் நினைச்சோம். கூப்பிட்டா எதுவும் நினைச்சுக்கிறீங்களோ என்னமோன்னு. அவளும் முத முதல்ல எங்க வீட்டுக்கு வர்றா, மொத்தையா வர்ற ஒரு மாதிரி இருக்கும்ல. நீங்களும் எங்களோட வாங்கண்ணே. வந்து கமலியை வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு வருவீங்களா?
மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சம்மந்தி. நாங்களே தேடி இருந்தாலும் இப்படிப்பட்ட சம்மந்திங்க எங்களுக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. அட, நமக்குள்ள என்ன சம்மந்தி? சரி சம்மந்தி, நீங்க சொன்ன மாதிரி நல்ல நேரம் போயிட்டு இருக்கு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே உங்க வீட்டுக்கு போயிடலாம். நம்ம நாலு பேரும் ஒரு கார்ல போலாம். கமலியும் மாப்பிள்ளையும் ஆகாஷ் ஒரு கார்ல கூட்டிட்டு வரட்டும். ம் சரி சம்மந்தி, வாங்க போலாம். என்ன சம்மந்தி, நம்ம கார் பின்னாடியே தான் வந்துட்டு இருந்தாங்க. ஆளை காணோம், என்னாச்சுன்னு தெரியலையே. ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க உங்க பையனுக்கு.
இல்லண்ணே, அதுக்கு அவசியம் இல்லை. இந்தா வந்துட்டாங்க. அம்மா, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் ஆரத்தி எடுத்துட்டு வா. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்க பாரு. ஆ, இதோ வந்துட்டேம்மா. கமலி, அண்ணன் எங்க? அண்ணன் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்குமா. சரி சரி, ஆளை காணுமேன்னு தான் கேட்டேன். என்ன பாமா பார்த்துட்டே நிக்கிற? ஆரத்தி எடு. எங்க எல்லாருக்குமே என் மருமக மேலதான். ம் சரிம்மா. தம்பி, என்னதான் நீங்க கோவத்துல தாலி கட்டியிருந்தாலும் நல்லா அழகான பிள்ளைய பார்த்து தான் தாலி கட்டியிருக்கீங்க. பார்க்க லட்சணமா அழகா இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு.
அக்கா, சும்மா டென்ஷன் கிளம்பாம கொஞ்சம் ஆரத்தி எடுக்கிறீங்களா?
சூர்யா,
சரிம்மா, நான் எதுவுமே பேசல. நான் மட்டும் எதுவும் பேசிடக்கூடாது உங்களுக்கு.
ஆரத்தி எடுக்கும்போது பேசக்கூடாதுடா, கொஞ்ச நேரம் பேசாம இரு.
அடியாத்தி அடியாத்தி மனசுல மனசுல மயக்கம், இது என்ன இது என்ன, கனவுல கனவுல குழப்பம், இது காதல் இல்ல அதுக்கும் மேலதான். அடி சிரிக்கி நீதான் என் மனசு.
அம்மா காவியா எங்க? அவளை தானே ஆராத்தி ரெடி பண்ண சொன்னேன், அவ தானே எடுக்கணும். எங்க போனா அவ? பாப்பா அவ ரூம்ல தாம்மா இருக்கு. எல்லாரும் வந்துட்டாங்க, இன்னும் அவ ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. சரி நீ அதை கொண்டு போய் முச்சத்துல கூட்டிட்டு போய் எல்லாருக்கும் காஃபி போடு. ம் சரிம்மா. கமலி வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போமா. ம். கமலி. ஆ அத்தை, உன் கையால அந்த குத்து விளக்கு ஏத்துடா. கமலி பார்த்து அமர்ந்துடாம ஏத்தணும் சரியா? ம் சரிம்மா. சூர்யா கமலி ரெண்டு பேரும் நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. ரெண்டு பேரும் தெரிஞ்சோ தெரியாமலோ சண்டை போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில இனிமேல் சண்டைங்கிற ஒண்ணு வரவே கூடாது சரியா? ரெண்டு பேரும் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க.
கடவுளே, எனக்கு ஏன் இப்படி தோணுன்னு தெரியல. நேத்து வரையும் இவளை எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா என்னமோ தெரியல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடில இருந்து இவளை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. தப்பி தவறி கூட நானும் இவளும் சேர்ந்து வாழ்ற மாதிரி எந்த ஒரு நிலைமையும் வந்துடக்கூடாது கடவுளே.
எனக்கு வரப்போற மாப்பிள்ள அப்படி வரணும் இப்படி வரணும் ஏகப்பட்ட ஆசை வச்சிருந்தேன். ஆனா கடைசியில எதுவுமே இல்லாம இப்படி ஒரு சிடுமூஞ்சி என் தலையில கட்டி வச்சிட்டீங்களே. எல்லாருக்குமே கடவுள் நீங்க. எனக்கு நல்லது எது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இவன் என் கழுத்துல தாலி கட்டியிருக்கானா ஏதோ ஒரு காரணத்தோட தான் கட்டியிருக்கான். எல்லாமே நன்மைக்குன்னே நினைச்சுக்கிறேன். இன்னையிலேருந்து இவனை என் புருஷனா ஏத்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, என் அம்மா அப்பாவோட ஆசையும் இதுதான். நான் இவனோட சேர்ந்து வாழணும். அதுக்காக என்னன்னாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையும் சரி, நான் இவனை விட்டு போக மாட்டேன். என் வாழ்க்கை பூரா இவன் கூட தான் இருப்பேன். என்னதான் இருந்தாலும் இவன் தான் என் புருஷன். என்ன ரெண்டு பேரும் நல்லா சாமி கும்பிட்டுட்டீங்களா? எதுக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையும் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது சரியா? ம் சரிங்க அத்தை. சரி ரெண்டு பேரும் வாங்க, பாலும் பழம் சாப்பிடணும்.
என்னது பாலும் பழமா?
ஆமா சூர்யா, அதெல்லாம் சம்பிரதாயம். கல்யாணம் ஆனதுமே பாலும் பழம் சாப்பிடுவாங்க. சரி வாங்க போய் சோஃபால உட்காருங்க, நான் போய் பாலும் பழமும் எடுத்துட்டு வரேன்.
அம்மா சாரி, என்னால அதெல்லாம் பண்ண முடியாது. ஏதோ கூப்பிட்டீங்கன்னு தான் கூட வந்தேன். மற்றபடி எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நீங்களே பண்ணிக்கோங்க.
என்ன சூர்யா பேசிட்டு இருக்க நீ? பால் பழம் சாப்பிட்றதுங்கிறது பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். அவ மட்டும் சாப்பிட்றதுக்கு அவளை அங்கேருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன். ஒழுங்கா அம்மா சொல்றது கேளு. வா வந்து பால் பழம்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலையை போய் பாரு.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சொன்னீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவ்வளவு தூரம் அவளை கூப்பிடுறதுக்காக வந்தேன். எனக்கு ஆஃபீஸ்ல தலைக்கு மேல வேலை இருக்குமா, அதை விட முக்கியமான ஒரு கால் வந்து பேசணும். எனக்கு கொஞ்ச நேரத்துல அந்த கால் வந்துடும். எனக்கு பால் பழம் சாப்பிடலாம் டைம் இல்லை. முடிஞ்சா இவ்வளோ பண்ணுங்க, இல்லையா விட்டுருங்க.
சூர்யா விடுங்க அத்தை, அதான் அவருக்கு அதெல்லாம் பிடிக்கலன்னு சொல்றாருல, அப்புறம் எதுக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டேன்? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அதுவும் இல்லாம அவருக்கு ஏதோ அர்ஜென்டான கால் ஒன்று பேசணுமா, அவர் பேசிட்ட விடுங்க அத்தை. என்ன கமலி நீயும் அவனுக்கு சப்போர்ட் பண்ற? அத்தை நான் சப்போர்ட் பண்ணல, அவருக்கு பிடிக்கலங்கும் போது அதையே நம்ம அவரை கம்பல் பண்ணி பண்ண சொல்லணும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடுங்க அத்தை.
அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அண்ணி. பரவாயில்ல அண்ணி, விடுங்க. உங்க பையன் எப்படி பேசினதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? பாவம் என் பொண்ணு. இப்போ கூட அவளுக்கு இங்க வாழ வந்தது இஷ்டமா இஷ்டம் இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா இங்க வந்ததுக்கு காரணம் நானும் என் வீட்டுக்காரனும் எனக்கு நல்லாவே தெரியும். நாங்க கஷ்டப்படுவோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவ இங்க வந்தா. படாதீங்க அண்ணி, கமலி எந்த ஒரு சூழ்நிலையும் நான் கஷ்டப்பட விட மாட்டேன். கூடிய சீக்கிரமே என் பையனும் உங்க பொண்ணும் சந்தோஷமா சேர்ந்து இந்த வீட்டுல வாழ்வாங்க. அதை நீங்க கண்ணால பாப்பீங்க. நீங்க சொல்றது நடந்தா அதுவே போதும் அண்ணி. எனக்கும் உங்க அண்ணனுக்கும் அதுதான் பெரிய சந்தோஷமே. கண்டிப்பா அண்ணி, கண்டிப்பா. கூடிய சீக்கிரமே சூர்யா மனசு மாதிரி கமலியோட சேர்ந்து வாழதான் போறான். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. நீ நீங்களும் கமலி பேசிக்கிட்டு இருங்க. கமலி ஒத்தையா இருக்கல்ல, அவளுக்கு துணையா என் பொண்ணை போய் வர சொல்றேன். ம் சரிங்க அண்ணி.
பிரியும் ஒரு துளி நீரில் சிதறிய எனதுயிர் கரைகிறதே. உன் வழி சிதறும் ஒரு துகள் மணலாய் தொடர்ந்திட என் மனம் ஏங்கிடுதே. உயிர் நீயடா, உணர் நீயடா, என் வாசமே.
ஏ காவியா, உனக்கு நான் என்ன சொல்லிட்டு போனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கிட்ட என்ன சொல்லிட்டு போனீங்க? அதெல்லாம் எதுவும் சொல்லிட்டு போலையே. உன்னை குளிச்சுட்டு ரெடியா தானே இருக்க சொன்னேன். அண்ணன் அண்ணியும் வரும்போது அவங்களுக்கு நீ தானே ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லிட்டு போனேன். நீ என்னன்னா இப்படி வந்து உட்காந்துருக்குற? நான் குளிச்சுட்டு ரெடியாக தான் வந்தேன். வந்து பார்த்தா என் பாத்ரூம் டேப்ல தண்ணி வரல. சரி வர்ற வரையும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கேயே உட்காந்துருக்கேன். டி, இவ்வளோ பெரிய வீட்டில் உனக்கு குளிக்கிறதுக்கு பாத்ரூமா இல்லை? ஏன் அண்ணன் ரூம்ல எல்லாம் போய் குளிச்சா ஆகாதா உனக்கு? நீ அண்ணன் ரூம்ல போய் குளிக்க சொல்லுவ. அண்ணன் ரூம்ல போய் நான் குளிச்சேன்னா நீ எதுக்கு என் ரூம்ல உள்ள பாத்ரூமை யூஸ் பண்றேன்னா அண்ணன் திட்டம். எனக்கு இது தேவையா? அதனாலதான் நான் போகல. ஏய் என்னடி இன்னும் நீ என்ன சின்ன பிள்ளைன்னு மனசுல நினைப்பா? போ போய் முதல்ல குளிச்சுட்டு வா. எல்லாரும் வந்து கீழே இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் போய் பேசுறது இல்லையா? ஆ அண்ணி வீட்டுல இருக்கவங்கள்ட்ட எல்லாம் நான் என்னமா பேச போறேன்? நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு. அண்ணி வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட பேசாம நீ இப்படி வந்து ஒய்யாரமா ரூம்ல இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? போ போய் முதல்ல குளிச்சுட்டு வந்து அவங்கள்ட்ட நாலு வார்த்தை பேசு. ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி பண்ற? அவங்கள்ட்ட நான் என்னம்மா பேச போறேன்? டிடி நீ அவங்கள்ட்ட பேச வேண்டாம். உங்க அண்ணி இந்த வீட்டுக்கு புதுசா தானே வந்திருக்கா, பாவம் அவ அங்கனைக்கு எங்கன்னா நின்னுட்டு இருக்கா. போ அவள்கிட்டயாவது கொஞ்ச நேரம் பேசிட்டு இரு. இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, இது கொஞ்சம் ஓகே மாதிரி தெரியுது. சரி நீங்க போங்க, நான் குளிச்சுட்டு வரேன். வர வர உனக்கு வாய்க்கொழுப்பு ரொம்பவே அதிகமாயிடுச்சு காவியா. சரி போ, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா. அவங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. அப்படியா? சரி நீங்க போறீங்களா? நான் குளிச்சுட்டு வரேன். ஐயோ என்ன சொல்லு, காதுலயே உரைக்காது. என்னமோ பண்ணி தொலை. இன்னும் பாதி மூவியை அப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ போய் என்னோட அண்ணியை நான் பார்க்க போறேன். ஃபர்ஸ்ட் நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலாம்.
என்ன சம்மந்தி இது? கீழே உள்ள வீடு மாதிரியே அப்படியே மாடி மேலேயும் கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா சம்பந்தி, எல்லாம் ஒரு காரணமா தான். எனக்கும் பத்மாவுக்கும் வயசாயிருச்சு. எங்களாலலாம் இனிமே மாடிப்படி ஏறி இறங்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாம சூர்யா ஜாதகத்தை இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்மா போய் எடுத்து பார்த்துட்டு வந்தானா, கல்யாண கரகம் கூடி வந்துருச்சு அப்படின்னாங்களாம். சரி வரப்போற மருமகளை சொகுசா வச்சுக்கணுங்கிறதுக்காக இவ மேல ரூம் எடுக்கணும்னு சொன்னா. ஆனா அவனுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. இவ பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தா. என்ன நேரத்துல போய் ஜாதகம் பார்த்தான்னு தெரியல. கரெக்டா ஒரே வாரத்துல அவனே ஒரு பொண்ணை தாலி கட்டி கூட்டிட்டு வந்துட்டான். இருக்கட்டும் சம்பந்தி, உங்க பையனுக்கு கல்யாணம் பண்றதுனால மேல வீடு எடுக்கிறீங்க சரிதான், அதுக்காக கீழே உள்ள மாதிரி அப்படியேவா மேல கட்டணும்? இதைத்தான் சம்பந்தி நானும் உங்க தங்கச்சிகிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்னா, இப்ப வரப்போறவன் நம்ம கூட சேர்ந்து இருக்கலாம், நாளை பின்னைக்கு அவளுக்கு நம்ம கூட இருக்கிறது பிடிக்காம போகலாம், தனியா போகணும்னு ஆசைப்பட்டானா அப்ப கஷ்டப்படக்கூடாது இல்ல, அதுக்காக தான் இப்பவே எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன், கீழே உள்ள மாதிரியே மேல இருக்கணும், அப்பதான் அவளுக்கு சொகுசா இருக்கும் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் நம்ம என்னன்னு சம்பந்தி சொல்றது? எல்லாம் பார்த்தா உங்க வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்கு பண்ற மாதிரியா இருக்கு. ம்ஹும். காசு அதிகமா இருக்கு, அதனால பணக்கார திமிர காட்டணும்னு பண்ண மாதிரி இருக்கு. அவன் என் தங்கச்சி எப்படிதான் அந்த ஃபேமிலியில இருக்க போறாளோ. இவங்க நல்லவங்களா இருக்கலாம், ஆனா அவன் ரொம்பவே கெட்டவனா இருக்கான். அவன் கூட எப்படி என் தங்கச்சி வாழ போறான்னு தான் தெரியல.
தம்பி பாத்துப்பா.
யோ ஆகாஷ், பாட்டிமா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? பாத்து கொண்டு வர மாட்டீங்களா?
இல்லப்பா, நான் சரியா தான் கொண்டு வந்தேன். அந்த தம்பி தான் வந்து தெரியாம எடுத்துருச்சு.
தப்பு பண்ணிட்டு காரணம் சொல்லாதீங்க பாட்டிமா. இப்ப பாருங்க, அந்த பையன் மேல ஊத்திருச்சு, பாவம் சுற்றுச்சா என்னமோ. இல்ல, அந்த பாட்டி மேல எல்லாம் எந்த ஒரு தப்பும் இல்ல, நான் தான் தெரியாம அந்த பாட்டி மேல போய் இடிச்சிட்டேன். என்ன தம்பி சொல்றீங்க? ஆமா, நான் தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கதையே கேட்டுட்டு உங்களையே பாத்துக்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்காம அவங்கள போய் இடிச்சிட்டேன். அதான் காஃபி என் மேல கொட்டிடுச்சு. ஆமா, அவங்க அவங்கள திட்டினதுக்காக நான் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சாரி பாட்டிமா, நான் தான் உங்க மேல வந்து மோதிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, உன் மேல தான் காப்பி வச்சிருச்சு. ரொம்ப சுற்றுச்சோ?
இல்ல பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, லைட்டா தான் காஃபி ஊத்துனுச்சு. என்ன ட்ரெஸ் கொஞ்சம் கரையா இருக்கு, அவ்வளவுதான். மத்தபடி எனக்கு சுடலாம் ஒண்ணும் இல்ல.
சரிப்பா, உன் சட்டையை நீ கழட்டி கொடு, நான் துவைச்சு தரேன்.
நான் ஒண்ணும் வேணாம் பாட்டி, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
இல்லப்பா, இந்த கரையோட எப்படி?
நான் சொல்றேன்ல பாட்டி, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. அம்மா, இந்த வேலையெல்லாம் நீங்க ஏன் பாக்குறீங்க? பாமா எங்க? அவ தானே இந்த வேலையெல்லாம் பாப்பா. உங்களுக்கு ஏன் இந்த வேலை?
இல்லப்பா, வந்தவங்களுக்காக சமைச்சுக்கிட்டு இருந்தா காப்பி போட்டு ஆறிக்கிட்டு இருந்துச்சுன்னு தான் கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன். இப்படி ஆயிப்போச்சு.
உங்களுக்கு தான் கை கால்லாம் நடுக்கம் இருக்குல்ல, நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? இதை கொண்டே வச்சுட்டு பாமாவை மறுபடியும் காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்லுங்க.
நான் போய் பாமாட்ட சொல்லி உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வர சொல்றேன்.
ம் சரி பாட்டி. வயசானவங்களெல்லாம் எதுக்கு நீங்க வீட்டு வேலைக்கு வைக்கிறீங்க? பாவம் இல்லையா அவங்க? ஆகாஷ், பரவாயில்ல சம்மந்தி, இருக்கட்டும். ஏய், நீ நினைக்கிற மாதிரி அந்த பாட்டியை நாங்க வீட்டு வேலைக்கெல்லாம் வைக்கலப்பா. எங்க வீட்டுல சமையல் வேலை பாக்குற பொண்ணோட மாமியார் தான் அவங்க. பாட்டியோட புருஷனும் இறந்து போயிட்டாங்களாம். பையனும் கட்டணம் பண்ணாடி விட்டுட்டு வேற ஏதோ ஒரு பொண்ணோட ஓடிட்டானா. அதனால ரெண்டு பேரும் ஆதரவு இல்லாம இருந்தாங்க. நாங்க கூட்டி வந்து எங்க வீட்லயே தங்க வச்சு வேலையும் கொடுத்துருக்கோம். அதுலயும் இந்த பாட்டிக்கெல்லாம் ஒன்றும் வேலை கொடுக்கலப்பா. இந்த பாட்டி எங்க வீட்டுல ஒருத்தவங்களா இருக்கிறாங்க. அந்த பொண்ணு தான் எங்க வீட்டுல சமையல் வேலை பாத்துக்குவா. இந்த பாட்டி அவங்களால இங்க இருக்க முடியல, எப்பவும் வேலை செஞ்சுட்டே இருந்திருப்பாங்க போல இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன வேலை முடியுதோ அவங்க பாத்துட்டு இருப்பாங்க. ஐயோ, அவசரப்பட்டோமோ? அங்கிள் சாரி அங்கிள், நான் ஏதோ தப்பா நினைச்சு. தெரியும்பா, எனக்கு எல்லாம் தெரியும். உன் தங்கச்சி கழுத்துல என் பையன் விருப்பம் இல்லாம தாலி கட்டின கோவத்துல தான் இன்னும் நீ எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நீ பேசின இதையும் நான் தப்பா எடுத்துக்கல. அவன் பண்ணதுக்கு நாங்க காரணமாக முடியாதுதான். இருந்தாலும் எங்க பையன் பண்ணதுக்கு நாங்க தானே பொறுப்பெடுத்துக்கணும். அதே மாதிரி உன் தங்கச்சி எங்க வீட்டுல வாழ வந்துட்டா. அதனால நீ எங்கள்ட்ட எல்லாம் கோவப்படுறதுனால ஒன்னும் ஆக போறது இல்ல. நாளை பின்னைக்கு உன் தங்கச்சி நல்லா இருக்கணும் தானே, அதை தானே நீயும் ஆசைப்படுவ.
அதுக்காக உன் தங்கச்சி குடும்பம் பண்ணணும்னு நாங்க சொல்லல. உன் தங்கச்சியை நாங்க நல்லா பாத்துக்குவோம். அதே மாதிரி என் பையன் மேலேயும் உனக்கு கோபம் வேண்டாமே. நினைக்கிற அளவுக்கு சூர்யா அவ்வளவு கெட்டவன்லாம் இல்ல ஆகாஷ். அவனுக்கு யாரையும் அதிகமா பிடிக்காது. அப்படியே பிடிச்சிட்டா அவங்களுக்காக உயிரை கூட கொடுப்பான். இப்பவுமே உன் தங்கச்சியை பிடிக்கலன்னு தான் சொல்றான். ஆனா போக போக பிடிக்கும். நீயே பார்க்கதான் போற. சாரி அங்கிள், ஏதோ கோவத்துலதான். பரவாயில்லப்பா, அதனால ஒண்ணும் இல்லை. நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. நீ போ, முதல்ல போய் காஃபி கொட்டினது கழுவிட்டு வா. இங்க இருக்க எந்த பாத்ரூம்லயும் தண்ணி வராது. ஆஹ் சூர்யா ரூம் ஃபர்ஸ்ட் போய் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரூமே சூர்யா ரூம் தான். அந்த ரூம்ல நீ வாஷ் பண்ணிட்டு வா. ம் சரி அங்கிள். மன்னிச்சிருங்க சம்மந்தி, ஏதோ என் பையன் கோவத்துல பேசிட்டான். டே, என்ன சம்மந்தி நீங்களும் சின்ன பிள்ளை மாதிரி, இவனும் என் பையன் மாதிரி தானே. இதுக்கெல்லாம் நான் கோவப்பட போறேன்? சரி வாங்க, நான் மத்த இடத்தெல்லாம் சுத்தி காமிக்கிறேன். என்ன இந்த ரூம் டோர் இவ்வளோ டைட்டா இருக்கு, திறக்கவே முடியல.
நான் குளிச்சு கரையேறி போன மீன் மோச்சம். ஏய் ஏய் நீ எதுக்கு இந்த ரூம்குள்ள வந்தப்ப?
சாரி சாரி, நான் வேணும்னு இல்ல, காஃபி மேல கூட்டிருச்சு, அதை க்ளீன் பண்ணலாம் தான் வந்தேன். இது உங்க அண்ணன் ரூம்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
முதல்ல பாத்ரூமை விட்டு வெளில போ.
ஏய் உண்மையுமே சாரி, நான் வேணும்னு வரல.
அதான் தெரியாம வந்துட்டேன்னு சொல்றல, அப்புறம் எதுக்கு உள்ளேயே நின்னுட்டு இருக்க? வெளில போ.
அப்போ என் சாரி நீ அக்செப்ட் பண்ணிட்டியா?
ஐயோ கடவுளே, முதல்ல வெளில போ.
சாரி, உண்மையுமே நான் தெரியாம தான் உள்ள வந்தேன்.
ஒருவேளை பார்த்துருப்பானோ? ஐயோ கடவுளே, எல்லாம் இந்த அம்மாவால தான். நான் என் ரூம்லேயே குளிச்சிருப்பேன், போய் அண்ணன் ரூம்ல குளின்னு சொல்லி ஐயோ முதல்ல குளிச்சுட்டு வெளில போகணும்.
என்னடா ஆகாஷ் இப்படி பண்ணிட்ட? கதவு ஓப்பன் பண்ண முடியலன்னா வேற ரூம் போயிருக்கலாம்ல. தம் கட்டி திறந்து, ஐயோ அந்த பொண்ணு முன்னாடி இவ்வளவு அசிங்கமாயிடுச்சு. அந்த பொண்ணு நம்ம எவ்வளவு கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு வேற தெரியல.
ஏய் நீ இன்னும் இந்த ரூமை விட்டு போகலையா? இன்னும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல நான் வேணும்னு பண்ணல, தெரியாம தான் பண்ணேன். அதான் உன்கிட்ட சாரி கேட்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் பண்ணிடுவீங்க, அப்புறம் வந்து சாரி கேட்பீங்க, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், அப்படிதானே?
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, ரூம் லாக் ஆனது எனக்கு தெரியாது. டைட்டா இருக்கும்னு தான் தம் கட்டி திறந்தேன். கடைசியில் நீங்க உள்ள குளிச்சுட்டு இருந்து நான் அதை பார்த்து
ஏய் ஏய் என்ன சொன்னப்ப? நான் குளிச்சது பாத்தியா?
நான் குளிச்சதை பார்த்தேன் இல்ல, உள்ள தெரியாம வந்துட்டு தான் சொல்ல வந்தேன். மற்றபடி ஒண்ணும் இல்லை, நான் தெரியாம தான் பண்ணேன். சாரி சாரி சாரி. எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் ஆகும். நீங்க சாரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி ஓகே, நான் உன் சாரி அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா நீ நான் குளிச்சதை பார்க்கலல்ல?
அதான் நீ டவல் கட்டியிருந்தியே, அப்புறம் நான் என்னத்தை பாக்குறது?
என்னது, என்ன சொன்ன?
ஐயோ சாரி சாரி, ப்ராமிஸா நான் நீ குளிச்சதை பார்க்கல. சரி ஓகே, ரொம்ப thanks ஏன் சாரி அக்செப்ட் பண்ணதுக்கு.
எந்தன் தேடல் உனை சேரும், உந்தன் பெயரை உயிர் சொல். இமை மூடும் தருணங்களில் உனை அருகினில் உணருகின்றேன். இரவுக்கு நிலவாய் நீ தோன்றினாய். தரையிறங்காமல் தள்ளி நின்று வதம் செய்கின்ற
காவியா, இவ்வளவு நேரம் எங்க போன? வந்ததுலேருந்து நானும் பார்த்தேன், உன்னை ஆளே காணோம்.
உன்னோட ரூம்ல தானே இருந்தேன்.
ஏ ரூம்ல இருந்தியா? ஏ ரூம்ல உனக்கு என்ன வேலை? அங்க என்ன பண்ணிட்டு இருந்த நீ?
அதுவா, உனக்கும் அன்னைக்கு இப்பதானே புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அதனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்க்கு உங்க ரூம் ரெடி பண்ணலான்னு போயிருந்தேன்.
என்னது, என்ன சொன்ன?
ஐயோ அண்ணா அடிச்சிடாத, நான் சும்மா தான் சொன்னேன். என்னோட ரூம்ல உள்ள பாத்ரூம்ல தண்ணி வரல, அதான் உன் ரூம்ல உள்ள பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு வரலான்னு போனேன்.
காவியா, வர வர நீ ரொம்பவே வாய் பேசுற. அண்ணன் எப்பவுமே ஒரே மாதிரி சைலண்டாவே இருக்க மாட்டேன்.
இப்போ எனக்கிட்ட பேசின மாதிரி மட்டும் அன்னிக்கிட்ட ரெண்டு நாள் பேசினா கண்டிப்பா அண்ணி ரெண்டே நாள்ல அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க.
சரி சம்மந்தி, நேரம் ஆயிடுச்சு, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்களாம் எங்க வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. கமலியை நாங்க தான் பாத்துக்க போறோம்னு நினைச்சிட்டு நீங்க எங்கிட்ட எல்லாம் வராமலாம் இருக்கக்கூடாது, அடிக்கடி வந்துட்டு போகணும். நீங்க சொன்னாலும் சரி சொல்லலாட்டியும் சரி, கண்டிப்பா நான் அடிக்கடி வருவேன். என் பொண்ணை என்னால பார்க்காமலாம் இருக்க முடியாது சம்மந்தி. சம்மந்தி, இது உங்க வீடு மாதிரி, நீங்க எப்ப வேணா வரலாம். உங்க பொண்ணை நீங்க எப்ப வேணா வந்து பாத்துட்டு போங்க, சரியா? ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. ஏதாவது ஒண்ணுன்னா ஃபோன் பண்ணுங்க. கமலி அங்க வரேன்னு சொன்னா உங்களுக்கு வேலை இருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நான் வந்து என் பொண்ணை கூட்டிட்டு போறேன். அப்படி இல்லைன்னா மாப்பிள்ளைய கொண்டு வந்து விட சொல்லுங்க. மாப்பிள்ளை வந்து தங்கணும்னு கூட அவசியம் இல்லை, பொண்ணையாவது கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போக சொல்லுங்க. என்ன சம்மந்தி இப்படி சொல்றீங்க? என் பையன் அவன் மாமனார் வீட்டுல இருந்து தங்காம வேற எங்க தங்க போறான்? சீக்கிரமே மறுவீடு அழைக்கிறதுக்கு நீங்க வருவீங்க. நானும் என் பையனையும் மருமகளையும் சந்தோஷமா அனுப்பி வைப்பேன். நீங்க வேணா பாருங்க.
நானும் அதை பத்தி தானே உங்கள்கிட்டயும் அன்னைக்கிட்டையும் பேசணும்னு நினைச்சேன். என்னதான் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்களுக்கு நடக்க போற மற்ற விஷயம் எல்லாமே காலத்தோட நடக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க மனசு வச்சீங்கன்னா எல்லாமே நடக்கும்.
இதுல நான் மனசு வைக்கிறதுக்கு என்னமா இருக்கு? நீ சொன்ன மாதிரி அவங்க கல்யாணம் அப்படி நடந்தாலும் இனிமே நடக்க போற எல்லாமே முறைப்படி கண்டிப்பா நடக்கும், கவலையே படாத.
ரொம்ப சந்தோஷண்ணே. அப்புறம் அண்ணி, என் பொண்ணுக்கு சமையல்னாவே என்னன்னே தெரியாது. இன்ன வரையும் அவளை கிச்சன் பக்கமே விட்டது கிடையாது. நீங்க சொல்லிக் கொடுங்க, அவ கத்துக்குவா. அண்ணி, வீட்டுல வேலைக்குன்னே ஒரு ஆளுக்கு நாலு ஆளை வச்சிருக்கேன். அப்புறம் எதுக்கு என் மருமக சமையல் கட்டுக்கு போகணும்? அப்படியே அவங்க வரலனாலும் நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். என் மருமகளை நான் ஏன் கஷ்டப்பட விட போறேன்? உங்க பெருந்தன்மையெல்லாம் எனக்கு புரியுது. என்னதான் இருந்தாலும் திடீர்னு நீங்க எங்கேயாவது வெளியில போகணும் வரணும்னா வீட்டுல அவ புருஷனுக்காவது அவ சமைச்சு கொடுக்கணுமா இல்லையா? அதுக்காவது அவ கொஞ்சமாவது கத்துக்கணும். சொல்லிக் கொடுங்க நீ. கவலைப்படாதீங்க நீ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என் மருமகளுக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுமோ எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்குறேன், சரியா? என் பொண்ணு மாதிரி நான் பாத்துக்குவேன், நீங்க கவலையே பட வேண்டாம். கமலி. அம்மா. ஏண்டா எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? அழாத. அம்மா என்ன ரொம்ப தூரத்துலயா இருக்கிறேன்? நினைச்சா உடனே வந்து பாத்துட்டு போறேன். எதுக்கு ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? அப்படி இல்லைன்னா நீ என்னைய வந்து பார்க்க மாட்டியா? அம்மா அழுகாத கமலி, கவலைப்படாத. உனக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கை மாறும், அழுகாத.
என்ன பாரதி, நீ அவளோட சேர்ந்து அழுதுட்டு இருக்க? அவ தான் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கானா, அவ கூட நீயும் சேர்ந்து அழுதுட்டு நின்னுட்டு இருக்க. பிள்ளைக்கு தைரியம் சொல்லி விட்டுட்டு வருவியா? அவ கூட சேர்ந்து நீயும் அழுதுட்டு இருக்க.
அப்பா.
அழுகாதடா, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? என் பொண்ணு எல்லா விஷயத்துலயும் தைரியமா இருப்பா, இன்னைக்கு என்ன இப்படி அழுதுட்டு இருக்கா? அழுக கூடாது, அப்பா உன் கூட தானே இருக்கேன், அழுகாத.
அப்பா அடிக்கடி வந்து பார்த்துட்டு போங்கப்பா.
நான் நீ சொல்லிதான் தெரியுமா அப்பாவுக்கு? வாரத்துல ரெண்டு தடவையாவது உன்னை வந்து நான் பார்த்து போயிருவேன், சரியா? அழுகாத.
வானவில் கூட ஒரு ஊஞ்சல் ஆட, தாயின் அன்பு மறந்தேன், நீ ஆரிராரோ பாட.
அண்ணன், இனிமே எப்படி நான் உன் கூட நான் சண்டை போடாம இருப்பேன்?
என்ன கமலி, அண்ணன் கூட சண்டை போடணும்னு நினைக்கும் போது ஒரே ஒரு ஃபோன் பண்ண உடனே இங்க வந்து குதிச்சிடுறேன்.
என்னதான் உன் மனசுக்குள்ள கஷ்டம் இருந்தாலும் நீ எப்படி நான் சிரிக்கிற மாதிரி நடிக்கிற, ஆனா என்னால நடிக்க முடியலண்ணா. அண்ணா, இவ்வளவு நாள் நான் நம்ம வீட்டுல இருக்கும்போது உன்னை ஏதாவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஆகாஷ் அண்ணன் என் கூட இருந்திருந்தா கூட என்னை எப்படி பார்த்திருக்க, நீ அந்த அளவுக்கு என்னை பார்த்து சாரிண்ணா.
கரகளை கோர்த்து நம்ம பத்து வரலானும் மனக்கோலத்தில் பார்த்தா அந்த சின்ன பொண்ணு காணும். சில நாளில் நீ என் தாயே, சில நாளில் நீ என் சேயே. நீ மடிமேல் சாயும் போது அந்த வானம் இருக்கும் பாயே. எப்போதுமே என் கூட தான் நேற்று நினைச்சேன். இப்போ நீ போகும்போது சேர்த்து பழச்சே.
சரி சம்மந்தி, நாங்க கிளம்புறோம். சரி சம்மந்தி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அண்ணே, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருங்க.
ம் சரிம்மா, அப்ப நாங்க வரட்டுமா?
ம் சரிண்ணே, போயிட்டு வாங்க. அண்ணே, அண்ணி போயிட்டு வரோம்.
ம் சரிம்மா.
பத்திரமா போயிட்டு வாங்க அண்ணி. உங்க பொண்ணை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணு இனிமே என் பொண்ணு, சரியா? கவலைப்படாம போயிட்டு வாங்க.
நீதானே குலசாமி ஒரு வரவும் தாய்.